இப்பொழுது நாம் அனைவரும் அம்மா அருளாசி வேண்டி கூட்டு பிரார்த்தனை செய்ய உள்ளோம் சக்திகளே. சக்திகள் அனைவரும் முழு கவனத்தோடு அம்மாவையே மனதில் நிறு நிறுத்தி ஒரு அரை மணி நேர பூஜை ஃபுல்லா வந்து அம்மாவையே நினைச்சு முழு கவனத்தையும் செலுத்தி அந்த கூட்டு பிரார்த்தனை கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம் சக்தி. நீங்கள் மலர் அர்ச்சனை செய்யும் போதோ சரி அல்லது குங்கும அர்ச்சனை செய்யும் பொழுதோ சரி, அம்மாவின் பாதம் அல்லது அம்மாவின் கண்கள் நீங்க பார்த்துக்கிட்டே செய்யுங்க சக்தி. உங்கள் நிறைய அற்புதம் நீங்க பாப்பீங்க. உங்களுடைய வேண்டுதல்கள் வந்து அப்படியே அம்மா பாதத்துல போய் சேரும் சக்தி. அம்மாவோட அருளாசியை வேண்டிதான் இந்த கூட்டு பிரார்த்தனை நடக்குது. உங்க வேண்டுதல்கள் அனைத்தையும் மனதில் வைத்துக் கொண்டு அம்மாவின் பாதத்தையும் அம்மாவின் கண்களையும் நல்லா உற்று பார்த்து கொண்டே நீங்க வந்து இந்த கூட்டு பிரார்த்தனையில வந்து நீங்க கலந்து கொள்ளுங்கள் சக்தி. அதன் பிறகு நிறைய அற்புதங்கள் வந்து நீங்க சொல்வீங்க. omsakthi. இப்பொழுது நம்மளுடைய ஆஹ் கூட்டு பிரார்த்தனை ஆரம்பம் ஆரம்பமாக உள்ளது சக்தி. முதலில் ஆரத்தி. ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம். சக்தி. தொடர்ந்து நாம் மூல Manthiram கூறி குரு தோத்திரம் படித்து நூற்றி எட்டு போற்றி நூற்றி எட்டு குரு போற்றி மந்திரத்திற்கு மலர் அர்ச்சனை செய்ய உள்ளோம் சக்தி. சக்திகள் அனைவரும் மலர் அர்ச்சனை செய்ய தயாராகுங்கள் சக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. கருத்தரிக்கும் முன்பிருந்தே கண்ணியவள் அருளை பெற்றாய், உருத்தரிக்கும் முன்பிருந்தே உத்தமியால் உறவை பெற்றாய், அருள் தரிக்கும் முன்பிருந்தே அவள் பாம்பாய் ஊறப் பெற்றாய், பொருள் தரிக்கும் மனமில்லாமல் புகழ்மகனாய் பூத்தே நின்றாய், முன்பிறவி சித்தனென மொய்பில் ஆகி முனைச்சுழியின் விழி கடந்த ஞானத்தீயால் தன் பிறவி வினை முடிக்கும் காஞ்சி மேலோன் தனிப்பிறவியுடனிருந்த தவத்தன்னானாய், உன் குடும்ப வளர்வினிலும் உயர்ந்த ஞான ஒளி குடும்ப வளர்வினையே நாளும் செய்வாய், பன்மலர்க்கும் பாமொழியால் பல நூறான பாமணமும் பாதமணம் பற்ற போமோ, காலத்தால் இடத்தால் உண்மை காணுனா சக்தி தன்னை சீலத்தால் பக்தி தன்னால் திருவருள் கூட்டக் கண்டாய், ஆலத்தை அமுதாயாக்கும் ஆதிபரா சக்தி பாலா தூலத்தால் தாயை கண்டே தொடர்வினை மடிப்போம் போற்றி.
ஓம் omsakthi மைந்தா போற்றிவோம். ஓம் ஓங்காரி மகவே போற்றிவோம். ஓம் ஆங்காரம் தனிப்பாய் போற்றிவோம். ஓம் ஆதிசக்தி அருளே போற்றிவோம். ஓம் பராசக்தி பாலகா போற்றிவோம். ஓம் பாதமலர் பணிந்தோம் போற்றிவோம். ஓம் இச்சாசக்தி ஏந்தலே போற்றிவோம். ஓம் கிரியாசக்தி குமரா போற்றிவோம். ஓம் ஞானசக்தி நாயகா போற்றிவோம். ஓம் குடிலாசக்தி கோவே போற்றிவோம். ஓம் ஆதார சக்தி அண்ணலே போற்றிவோம். ஓம் சகசிரார சக்தி சாதித்தாய் போற்றிவோம். ஓம் கோபாலர் குல விளக்கே போற்றிவோம். ஓம் மீனாம்பிகை தவக்கொழுந்தே போற்றிவோம். ஓம் காளிதாசன் கண்ட தமையனே போற்றிவோம். ஓம் லக்குமி பெருந்துணையே போற்றிவோம். ஓம் வரலட்சுமி வணங்கும் சோதரா போற்றிவோம். ஓம் மாரி தாய் பெற்ற மகவே போற்றிவோம். ஓம் துர்க்கை காவலா போற்றிவோம். ஓம் துளசி சேகரா போற்றிவோம். ஓம் ஐந்தூரால் அரவணை செல்வா போற்றிவோம். ஓம் ரேணுகா உரத்தாய் போற்றிவோம். omsakthi Manthiram தாங்குவாய் போற்றிவோம். ஓம் மூலமந்திர முரசே போற்றிவோம். ஓம் தாரக மந்திர தனியரசே போற்றிவோம். ஓம் கூடு விட்டு கூடு பாய்பவா போற்றிவோம். ஓம் சூக்குமௌட சுதந்திரா போற்றிவோம். ஓம் அமிழ்த கரமே போற்றிவோம். ஓம் அழகு மொழியே போற்றிவோம். ஓம் ஆராதார அமிர்தமே போற்றிவோம். ஓம் மூலாதார மூர்த்தமே போற்றிவோம். ஓம் மூலாதார முகிழ்த்தாய் போற்றிவோம். ஓம் சுவாதித்தானம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மணிப்பூரகம் மலர்ந்தாய் போற்றிவோம். ஓம் அநாகதம் அடைந்தாய் போற்றிவோம். ஓம் விசுத்தி விரித்தாய் போற்றிவோம். ஓம் ஆக்ஞை அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் சகசிராரம் சாதித்தாய் போற்றிவோம். ஓம் துவாதசாந்தம் தொடர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துரியம் கடந்தாய் போற்றிவோம். ஓம் துரியாதீதம் நின்றாய் போற்றிவோம். ஓம் வெட்டாத சக்கரமே போற்றிவோம். ஓம் பேசாத மந்திரமே போற்றிவோம். ஓம் எட்டாத புட்பமே போற்றிவோம். ஓம் இறையாத தீர்த்தமே போற்றிவோம். ஓம் கட்டாத லிங்கமே போற்றிவோம். ஓம் கருதாத பூசையே போற்றிவோம். ஓம் முட்டாத ஞானமே போற்றிவோம். ஓம் முளையாத யோகமே போற்றிவோம். ஓம் ஆட்கொண்ட அண்ணலே போற்றிவோம். ஓம் அருள் கொண்ட வள்ளலே போற்றிவோம். ஓம் பூமி பொலிவே போற்றிவோம். ஓம் புண்ணிய பூவே போற்றிவோம். ஓம் நாவுக்கரசே போற்றிவோம். ஓம் நல்வாக்கு நாயகா போற்றிவோம். ஓம் தேவ தூதா போற்றிவோம். ஓம் தெளிந்த ஞானியே போற்றிவோம். ஓம் ஆதி பாலா போற்றிவோம். ஓம் அகப்பொருளே போற்றிவோம். ஓம் அகப்பொலிவே போற்றிவோம். ஓம் வேத நாயகா போற்றிவோம். ஓம் வேக ஞானா போற்றிவோம். ஓம் வித்தை கற்றவா போற்றிவோம். ஓம் விதியை தவிர்ப்பவா போற்றிவோம். ஓம் மதியை கோப்பவா போற்றிவோம். ஓம் நிதியை அருள்பவா போற்றிவோம். ஓம் நிம்மதி சேர்ப்பவா போற்றிவோம். ஓம் அமைதி கொடுப்பவா போற்றிவோம். ஓம் ஆன்மீகம் தருபவா போற்றிவோம். ஓம் பக்தி மலர்ப்பவா போற்றிவோம்.
ஓம் பாதம் அளிப்பவா போற்றிவோம். ஓம் பாலனாய் வாழ்பவா போற்றிவோம். ஓம் பறையருள் வாய்த்தவா போற்றிவோம். ஓம் பராசக்தி உடலவா போற்றிவோம். ஓம் பரபிரம்ம மாணவா போற்றிவோம். ஓம் கால தேவனே போற்றிவோம். ஓம் கோல எழிலனே போற்றிவோம். ஓம் அருளை அடைந்தவா போற்றிவோம். ஓம் பொருளை புரிந்தவா போற்றிவோம். ஓம் இருளை தவிர்த்தவா போற்றிவோம். ஓம் ஏக்கம் தணிப்பவா போற்றிவோம். ஓம் கருவை அறிந்தவா போற்றிவோம். ஓம் குருவாய் வந்தவா போற்றிவோம். ஓம் ஞானம் பயின்றவா போற்றிவோம். ஓம் யோகம் படைத்தவா போற்றிவோம். ஓம் ஆயிரத்தில் ஒன்றானவா போற்றிவோம். ஓம் அடக்கத்தில் நின்றானவா போற்றிவோம். ஓம் கருவே குருவே போற்றிவோம். ஓம் உருவே அறிவே போற்றிவோம். ஓம் ஒளியே களியே போற்றிவோம். ஓம் அருளே அற்புதமே போற்றிவோம். ஓம் அறிவே செறிவே போற்றிவோம். ஓம் சத்தே சித்தே போற்றிவோம். ஓம் முத்தே மோகனமே போற்றிவோம். ஓம் வேலே சூலமே போற்றிவோம். ஓம் விரிசடையோன் அருளே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தால் கருவே போற்றிவோம். ஓம் சங்கரன் தையே போற்றிவோம். ஓம் சங்கரி துணையே போற்றிவோம். ஓம் கண்முன் உயர்ந்தவா போற்றிவோம். ஓம் காக்கவே வந்தவா போற்றிவோம். ஓம் தனித்த தவமே போற்றிவோம். ஓம் பணித்த கண்ணே போற்றிவோம். ஓம் இனித்த மனமே போற்றிவோம். ஓம் எண்வகை சித்தோனே போற்றிவோம். ஓம் சித்தர் கணத்தோனே போற்றிவோம். omsakthi உபாசகா போற்றிவோம். ஓம் பங்காரு பாலகா போற்றிவோம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் சக்தியே பங்காரு அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம். தொடர்ந்து கருவறை அன்னைக்கு தீபாராதனை. omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். omsakthi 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 ஓம். ஓம் ஓம் ஓம். தொடர்ந்து கருவறை அன்னைக்கு திருஷ்டி. omsakthi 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 omsakthi.
சக்தி, தொடர்ந்து நாம் மூல Manthiram கூறி சங்கல்பம், அம்மாவுக்காக சங்கல்பம் மற்றும் குரு வாழ்த்து கூறவிருக்கின்றோம். சக்தி, சக்திகள் அனைவரும் கண்களை மூடி நல்லா அம்மாவை நினைத்து பிரார்த்தனை செய்யுங்கள். சக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே. ஓம் ஓம் சக்தியே, அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலாய் இருக்கும் அருள் திரு அம்மா அவர்களின் பாதம் பணிந்து வணங்குவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே, அருவுருவ ஒளிவடிவ பேராற்றல் அருவுருவ ஒளிவடிவ பேராற்றலாய் இருக்கும் அருள் திரு அம்மா அவர்கள் அனைவருக்கும் அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே, ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளே சரணம் அம்மா. omsakthi. குரு வாழ்க, குரு நலன் வாழ்க, குரு பாதம் வாழ்க, குரு தேகம் வாழ்க, குரு பார்வை வாழ்க, குரு நாமம் வாழ்க, குரு தோத்திரம் வாழ்க, குரு Manthiram வாழ்க, குரு குலம் வாழ்க, குரு குடும்பம் வாழ்க, குரு குடியிருக்கும் ஆன்மாக்கள் வாழ்க, குருவின் ஆன்மீகம் வாழ்க, குருவின் எண்ணங்கள் வாழ்க, குருவின் பாதைகள் வாழ்க, குரு இருக்கும் அருட்கூடம் வாழ்க, குரு இருக்கும் மருவத்தூர் ஆலயம் வாழ்க, குரு இருக்கும் மருவத்தூர் வாழ்க, குரு இருக்கும் இந்த உலகம் வாழ்க, குரு அவதரித்த இந்த யுகம் வாழ்க, குரு இருக்கும் இந்த பிரபஞ்சம் வாழ்க. இந்த உலகம் இருக்கும் வரை, இந்த யுகங்கள் இருக்கும் வரை, இந்த பிரபஞ்சம் இருக்கும் வரை எங்கள் குரு தெய்வம் ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் என்றென்றும் வாழ்வாங்கு வாழ்க வாழ்க வாழ்கவே. குருவே துணை. குருவடி சரணம், திருவடி சரணம். omsakthi. சக்தி தொடர்ந்து நாம் மூல Manthiram கூறி நூற்றி எட்டு போற்றி திருவுரு மந்திரத்திற்கு குங்கும அர்ச்சனை செய்ய உள்ளோம். சக்தி. சக்திகள் அனைவரும் குங்கும அர்ச்சனை செய்ய தயாராகுங்கள். சக்தி. ஓம் சக்தியே பராசக்தியே, ஓம் சக்தியே ஆதி பராசக்தியே, ஓம் சக்தியே மருவூர் அரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் பங்காரு காமாட்சியே.
ஓம் omsakthi யே போற்றிவோம். ஓம் ஓங்கார ஆனந்தியே போற்றிவோம். ஓம் உலக நாயகியே போற்றிவோம். ஓம் உறவுக்கும் உறவானவளே போற்றிவோம். ஓம் உள்ளமலர் உவந்தவளே போற்றிவோம். ஓம் ஓதரிய பெரும்பொருளே போற்றிவோம். ஓம் உண்மை பரம்பொருளே போற்றிவோம். ஓம் உயிராய் நின்றவளே போற்றிவோம். ஓம் மருவத்தூர் அமர்ந்தாய் போற்றிவோம். ஓம் மனமாசை துடைப்பாய் போற்றிவோம். ஓம் கவலை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் ககனவெளி ஆனாய் போற்றிவோம். ஓம் புற்றாகி வந்தவளே போற்றிவோம். ஓம் பாலாகி வடிந்தவளே போற்றிவோம். ஓம் பாமரர் துயர் துடைப்பாய் போற்றிவோம். ஓம் பண்ணாக இசைந்தாய் போற்றிவோம். ஓம் பாமலர் உவந்தாய் போற்றிவோம். ஓம் பாம்புரு ஆனாய் போற்றிவோம். ஓம் சித்துரு அமைந்தாய் போற்றிவோம். ஓம் செம்பொருள் நீயே போற்றிவோம். omsakthi யே தாயே போற்றிவோம். ஓம் சன்மார்க்க நெறியே போற்றிவோம். ஓம் சமதர்ம விருந்தே போற்றிவோம். ஓம் ஓங்கார உருவே போற்றிவோம். ஓம் உருதவத்து குடையாய் போற்றிவோம். ஓம் நீள்பசி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் நிம்மதி தருவாய் போற்றிவோம். ஓம் அகிலமே ஆனாய் போற்றிவோம். ஓம் அண்டமே விரிந்தாய் போற்றிவோம். ஓம் ஆன்மீக செல்வமே போற்றிவோம். ஓம் அனலாக ஆனாய் போற்றிவோம். ஓம் நீராக நிறைந்தாய் போற்றிவோம். ஓம் நிலனாக திணிந்தாய் போற்றிவோம். ஓம் தூராக வளர்ந்தாய் போற்றிவோம். ஓம் துணிப்பொருள் நீயே போற்றிவோம். ஓம் காராக வருவாய் போற்றிவோம். ஓம் கனியான மனமே போற்றிவோம். ஓம் மூலமே முதலே போற்றிவோம். ஓம் முனைச்சுழி விழியே போற்றிவோம். ஓம் வீணையே இசையே போற்றிவோம். ஓம் விரைமலர் அணிந்தாய் போற்றிவோம். ஓம் தத்துவங் கடந்தாய் போற்றிவோம். ஓம் சகலமறை பொருளே போற்றிவோம். ஓம் உத்தமி ஆனாய் போற்றிவோம். ஓம் உயிர்மொழி குருவே போற்றிவோம். ஓம் நெஞ்சம் நீ மலர்வாய் போற்றிவோம். ஓம் நீள்நில தெய்வமே போற்றிவோம். ஓம் துரிய நிலையே போற்றிவோம். ஓம் துரியாதீத வைப்பே போற்றிவோம். ஓம் ஆயிரைதழ் உறைவாய் போற்றிவோம். ஓம் அகிலமெல்லாம் ஆட்டுவிப்பாய் போற்றிவோம். ஓம் கருவான மூலம் போற்றிவோம். ஓம் உருவான கோலம் போற்றிவோம். ஓம் சாந்தமே உருவாய் போற்றிவோம். ஓம் சரித்திரம் மறைத்தாய் போற்றிவோம். ஓம் சின்முத்திரை தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் சினத்தை வேறறுப்பாய் போற்றிவோம். ஓம் கையிரண்டு உடையாய் போற்றிவோம். ஓம் கரை புரண்ட கருணை போற்றிவோம்.
ஓம் மொட்டுடை கரத்தாய் போற்றிவோம். ஓம் மோனநல் தவத்தாய் போற்றிவோம். ஓம் யோகநல் உருவே போற்றிவோம். ஓம் ஒளியென ஆனாய் போற்றிவோம். ஓம் எந்திர திருவே போற்றிவோம். ஓம் மந்திர தாயே போற்றிவோம். ஓம் பிணி தவிர்த்திடுவாய் போற்றிவோம். ஓம் பிறவி நோய் அறுப்பாய் போற்றிவோம். ஓம் மாயவன் தங்கையே போற்றிவோம். ஓம் சேயவன் தாயே போற்றிவோம். ஓம் திரிபுரத்தாலே போற்றிவோம். ஓம் ஒரு தவம் தெரிப்பாய் போற்றிவோம். ஓம் வேம்பினை ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் வினையெல்லாம் தீர்ப்பாய் போற்றிவோம். ஓம் அஞ்சனம் அருள்வாய் போற்றிவோம். ஓம் ஆருயிர் மருந்தே போற்றிவோம். ஓம் கண்ணொளி காப்பாய் போற்றிவோம். ஓம் கருத்தொளி தருவாய் போற்றிவோம். ஓம் அருள் ஒளி செய்வாய் போற்றிவோம். ஓம் அன்பொளி கொடுப்பாய் போற்றிவோம். ஓம் கனவிலே வருவாய் போற்றிவோம். ஓம் கருத்திலே நுழைவாய் போற்றிவோம். ஓம் மக்களை காப்பாய் போற்றிவோம். ஓம் மனநோயை தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் எத்திசையும் ஆனாய் போற்றிவோம். ஓம் இதயமாம் வீணை போற்றிவோம். ஓம் உருக்கமே ஒளியே போற்றிவோம். ஓம் உள்ளுரை விருந்தே போற்றிவோம். ஓம் மலப்பினி தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் மனங்கனிந்து அருள்வாய் போற்றிவோம். ஓம் நாதமே நலமே போற்றிவோம். ஓம் நளினமலர் அமர்வாய் போற்றிவோம். ஓம் ஒற்றுமை சொல்வாய் போற்றிவோம். ஓம் உயர்நெறி தருவாய் போற்றிவோம். ஓம் நித்தமும் காப்பாய் போற்றிவோம். ஓம் நேரமும் ஆழ்வாய் போற்றிவோம். ஓம் பத்தினி பணிந்தோம் போற்றிவோம். ஓம் பாரமே உனக்கே போற்றிவோம். ஓம் வித்தையே விளக்கே போற்றிவோம். ஓம் விந்தையே தாயே போற்றிவோம். ஓம் ஏழையர் அன்னை போற்றிவோம். ஓம் ஏங்குவோர் துணையே போற்றிவோம். ஓம் காலனை பகைத்தாய் போற்றிவோம். ஓம் கண்மணி ஆனாய் போற்றிவோம். ஓம் சத்திய பொருளே போற்றிவோம். ஓம் சங்கடம் தவிர்ப்பாய் போற்றிவோம். ஓம் தத்துவ சுரங்கமே போற்றிவோம். ஓம் தாய்மையின் விளக்கமே போற்றிவோம். ஓம் ஆராதார நிலையே போற்றிவோம். சக்தி தொடர்ந்து ஆரத்தி. omsakthi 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 ஓம் omsakthi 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 ஓம் omsakthi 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 ஓம் ஓம் ஓம்.
சக்தி. தொடர்ந்து நாம் அனைவரும் அம்மாவின் பாதத்தை நினைத்து நன்றி கூறும் வகையில் தியானம் இருப்போம் சக்தி. ஒரு நிமிடம் தியானம். omsakthi. omsakthi. சக்தி. தொடர்ந்து நமது அம்மாவின் ஒரு அற்புதமான விழா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நவராத்திரி விழா. இந்த நவராத்திரி விழாவுக்கு வந்து சிறப்பு அம்சம் இருக்கு சக்தி. ஒரே விழாவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து மூன்று அற்புத நிகழ்வுகள் நடக்கும். ஒன்றாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்மா பத்து விதமான காப்புகளில் வந்து கம்பீரமா நம்மளுக்கு வந்து காட்சி கொடுப்பாங்க சக்தி. அது ஒன்று. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா அம்மா லட்ச அர்ச்சனை, லட்ச முறை வந்து அன்னையின் திருப்பெயரை உச்சரித்து அதோடு சேர்த்து நமது பெயரையும் நமது நட்சத்திரத்தையும் உச்சரித்து நமக்கு பிரசாதம் வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்குட்டு எண்ணெய், அதாவது அகண்டம் அகண்டம் ஏற்றி அதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய முக்குட்டு எண்ணெய். இது மூன்றுமே இந்த ஒரே விழாவில் நம் நாம் அனைவரும் சிறப்பு வளமோடும் நலமோடும் வாழ்வதற்காக அம்மா நமக்கு அளித்த வாய்ப்பு சக்தி. லட்சார்ச்சனை அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா லட்ச முறை அன்னையின் திருப்பெயர் உச்சரிப்பது லட்சார்ச்சனை. குடும்பமும் நலமுடன் வளம் பெற்று அவரவர் லட்சியங்கள் நிறைவேற இந்த வழிபாடு நடக்கிறது. அன்னையின் சித்தர்பீடத்தில் அன்னையின் ஆயிரத்தி எட்டு நூற்றி எட்டு மந் நூற்றி எட்டு மந்திரங்கள் ஒலிக்கும் அதே நேரத்தில் பதிவு செய்தவர் பெயர் மற்றும் நட்சத்திரம் கூறி சங்கல்பம் செய்யப்படுகிறது.
லட்சார்ச்சனையில் நம் பெயர், நம் குடும்பத்தார் பெயருக்கு மட்டுமல்லாமல் நம்முடைய வண்டி வாகனங்கள் எண்ணிற்கும் பணிபுரிகின்ற தொழில் நிறுவனங்கள், கடைகள் ஆகியவற்றின் பெயருக்கும் லட்சார்ச்சனை செய்யலாம் சக்தி. லட்சியங்கள் நிறைவேறுவதற்காகவே இந்த வழிபாடு. ஆகவே நம்முடைய நம்மளுடைய மனதில் வந்து நிறைய நம்மளுக்கு வந்து வேண்டுதல்கள் அம்மாவிடம் இருக்கும். அம்மா வந்து ஒவ்வொரு விழாவும் வந்து நடத்துவது ஒவ்வொரு வாய்ப்பு நமக்கு கொடுப்பதற்காகத்தான். நாம் அனைவருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆஹ் நிறைய ஆஹ் நமக்கு வந்து தடு தடுகல்கள், தடைகள் இருக்கலாம். அதெல்லாமே நிவர்த்தி பண்றதுக்காகத்தான் விழாக்கள். இந்த விழாக்கள் மூலமாக அம்மா நமக்கு நிறைய வாய்ப்புகள் கொடுத்து நம்ம நல்வாழ்வு வாழணும், நம்ம குடும்பம் நிம்மதியா வாழணும், செல்வ செழிப்போடு சிறப்பா வாழணும், நோய் நொடி இல்லாம வாழணும், பில்லி சூன்யம் இல்லாம வாழணும், அதற்காக அம்மா கடன் தொல்லை இல்லாம வாழணும், திருமணம் நடைபெறணும், நம்மளுக்கு வந்து புத்திர பாக்கியம் கிடைக்கணும், இது போல நல்ல தொழில் கிடைக்கணும், நல்ல மணவாளன் நல்ல மணவாட்டி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி பலவிதமான ஆஹ் வேண்டுதல்களோடு நாம் இருக்கும் பொழுது நமக்கு இந்த லட்ச அர்ச்சனை ஒரு மிக சிறப்பான வாய்ப்பு சக்தி. ஆகவே அருகில் இருக்கும் மன்றங்கள், சக்தி பீடங்களை அணுகி பொறுப்பாளர்கள் பொறுப்பாளர்களிடம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பெயர் நட்சத்திரம் கொடுத்து சக்திகள் வந்துட்டு பதிந்து கொள்ளுங்கள் சக்தி. ஆறே ரிங்கிட், malaysia வுக்கு ஆறே ரிங்கிட். ஆஹ் மத்தபடி வந்து பாத்தீங்கன்னாக்கா காப்பு காப்பு ஆஹ் சக்தி மைதிலி, நீங்க காப்பு அந்த பலன்கள் அனுப்பி வச்சீங்கன்னா நான் விறுவிறுன்னு அது கோத்ரூ பண்ணிடுறேன் சக்தி, என்னால் அதை பார்க்க முடியல. அது மட்டும் அல்லாமல் வந்து பாத்தீங்கன்னா சக்தி, முக்குட்டு எண்ணெயால் வந்து எவ்வளவோ நோய்கள் எவ்வளவோ நோய்கள் வந்து ஆஹ் நிவர்த்தி ஆயிருக்கு சக்தி. ஆக ஆகையினால வந்து ஓகே நமக்கு இருக்கு சக்தி. காப்பு பத்தினது, காப்பு பத்தி சொல்றோம் சக்தி. ஆஹ் நம்மளுக்கு வந்து காப்பு, நவதானிய காப்பு. எதற்காக நவதானிய காப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா நவக்கிரக தோஷங்களை நீக்கும், நவதானிய விளைச்சல் அதிகரிப்பதற்காக நவதானிய காப்பு. அடுத்தது வேப்பிலை காப்பு, நோய் தீர்க்கும், தீமையை விளக்கும், அதற்காகத்தான் வேப்பிலை காப்பு. அடுத்தது குங்கும காப்பு, தீர்க்க சுமங்கலி வரம் தரும், ஆயுள் வரம் கிடைக்கும். விபூதி காப்பு, ஞானம் தருவதற்காக விபூதி காப்பு. சீரான உடல் நலம் தருவதற்காக சிறுதானிய காப்பு. மனவளம் தரும், நோயிலிருந்து பாதுகாப்பு கொடுக்கும் உலர்பழம் காப்பு. இனிமையான வாழ்வு தரும் கற்கண்டு காப்பு. வாழ்வில் மலர்ச்சி, மனதில் மகிழ்ச்சி, உடலில் குளிர்ச்சியும் பெற்று வாழ்வு மணக்க சந்தன காப்பு. சகல தோஷங்களையும் நீக்குவதற்கு நீக்குவதற்காக நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா துளசி காப்பு. அது மட்டுமல்லாமல் மங்களகரம் கொடுக்கும் மஞ்சள் காப்பு. இப்படி வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கைக்கு என்ன வேணுமோ அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆஹ் காப்பில் இருக்கிறது. அம்மா நமக்கு கொடுத்த வரப்பிரசாதம் சக்தி. அம்மாவை நினைக்கும் பொழுது வந்து சக்தி, யாராலுமே இதெல்லாம் நம்மளுக்கு செய்யவே முடியாது சக்தி. யாருமே இல்லை, எந்த ஒரு தெய்வமும் செய்ய முடியாததை பூமிக்கு இறங்கி வந்து மானிட உடல் தாங்கி வியர்வையையும் ரத்தமுமாக வியர்வை ரத்தத்தை வியர்வையா வியர்வையாக சிந்தி நமக்காக அம்மா ஐம்பது வருடத்துக்கும் மேலாக வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை நமக்கு கொடுக்கறதுக்காக எவ்வளோ பாடுபட்டிருக்காங்க சக்தி. இன்று அம்மா ஓங்காரத்தில் நின்று நமக்கு வந்து மிகப்பெரிய அளப்பரிய அருளாசி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம எல்லாருமே உணர்ந்திருக்கிறோம். அம்மா கொடுக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டாலே போதும் சக்தி, நம்மளுடைய வாழ்வு சிறக்கும், நம் குடும்ப வாழ்வு சிறக்கும். ஆகவே எப்போல்லாம் எல்லா வாய்ப்பையும் பயன்படுத்துங்க சக்தி. அதாவது கூட்டு பிரார்த்தனை, இது போல ஜூம்ல கிடைக்கிற கூட்டு பிரார்த்தனையா இருக்கட்டும், ம மன்றத்துல போய் வழிபடுற வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, சக்தி பீடத்துல போய் வழிபடுற வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, மருவத்தூருக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, அது மட்டும் இல்லாமல் அம்மாவின் விழாக்கள் ஆடி போறோம், அம்மாவுடைய ஆஹ் அம்மாவுடைய ஆஹ் என்ன சொல்றது அவதார திருநாள், மாலை, சக்தி மாலை, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நவராத்திரி, அப்புறம் வந்து நம்மளுக்கு சித்ரா பௌர்ணமி, இது போல எல்லா விழாக்கள் என்ன வாய்ப்பு அம்மா கொடுக்குறாங்களோ அதை அனைத்தையும் பயன்படுத்துவோமே. நான் அதை வந்து அதோட வேல்யூ, அதாவது மதிப்பை கருதி அதை வந்து நம்மளோட தலையில் சுமந்து அதை வந்து நம்ம வந்துட்டு அஹ் கருதி செய்தோமே ஆனால் நம்ம எல்லாருமே நல்வாழ்வு வாழ முடியும் சக்தி. சரிங்களா? சோ இவ்வளவுதான் எனக்கு இன்றைய கூட்டு வழிபாடு சக்தி. தொடர்ந்து அஹ் நிகழ்வினை நடத்த வந்து சக்தி தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா வாழ்த்து ஆஹ் கூட்டு பிரார்த்தனை இதோடு நிறைவு பெறுகிறது. மீண்டும் நம்ம அடுத்த மாதம் சந்திப்போம் சக்தி. omsakthi. குரு வாழ்க, bangaruamma வாழ்க.
எண்ணரும் கலைகள் வாழி இறைவன் நான் எண்ணல் வாழி உன்னிறை சக்தி பீடம் ஓமெனும் ஒலியில் வாழி கண்ணிறை மணியே ஆன கருமறை பொருளே வாழி தெண்டிரை உலகமெல்லாம் விண்டுனை வாழி வாழி. omsakthi.